ஜெய் பவானி.
ஜெய் பவானி.
உங்க பேர் என்ன பேருக்கா?
என் பேர் ராஜாத்தி.
உங்களுக்கு எந்த ஊரு?
சாத்தூர்.
எவ்வளோ நாளா கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நான் இதோட 3வது வாரம் வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன பிரச்சனைக்காண்டி வந்தீங்க?
நான் வந்தது என்னோட பிரச்சனைக்காக இல்ல, என் பாப்பாவுக்கு குழந்தை இல்ல, அவங்களுக்காக.
ம். ம்.
சரி கையில செல்வம் இருந்தாதான் நல்லா இருக்கும், குழந்தை செல்வத்துக்காக தான் வந்தோம்.
ம்.
ஆனா அவங்க சரி இருக்கட்டும் பாத்துக்கலான்ட்டு போயிட்டாங்க.
ம்.
ஆனா என்னோட பிரச்சனைக்காக வரல, அவங்கள தான் கூட்டிட்டு வந்தேன். இப்ப அம்மா என்னைய பார்த்துட்டு உனக்கே இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் தீர்த்து வைக்கிறேன், என்னை நம்பி வான்னு சொன்னாங்க.
ம்.
சரி அம்மாவே நானும் நம்பி வர்றேன். இப்ப நல்லா இருக்கு. என் வீட்டுக்காரர் நான் கிட்டத்தட்ட 25 வருஷமா குடிச்சிட்டு இருந்தாரு.
ம்.
இப்ப 2 வாரமா அவரும் என் கூட வர்றாரு.
ம்.
ஆனா இப்ப குடிக்கல, 2 வாரமா
2 வருஷம் 25 வருஷமா குடிச்சவங்க இப்போ நீங்க வந்து 2 வாரத்துல குடிக்கவே இல்லை.
குடிக்கல. நினைப்பே வரலன்ட்டாங்க. அம்மா கிட்டே சொல்லிட்டாங்க, எனக்கு அந்த நினைப்பே வரல, நான் அம்மா பிள்ளையா மாறிட்டேன் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
நானும் என் வீட்டுக்காரும் அம்மாவை ரொம்ப நம்புறோம்.
ம். ம்.
கண்டிப்பா அம்மா புகழ நாங்க பாடுவோம்.
ம். ம்.
இப்படிப்பட்ட அம்மாவை நான் எங்கேயுமே பார்த்தது இல்ல. எங்கெங்கேயோ கோயிலுக்கு போயிருக்கோம், ஆனா எங்கேயுமே எனக்கு தீர்வு கிடைக்கல. என் வீட்டுக்காரர் குடிச்சுக்கிட்டே தான் இருந்தாரு. போகாத கோயில்களும் கிடையாது, நம்பாத தெய்வமும் கிடையாது. குலதெய்வத்தை நாங்க நம்பதான் செஞ்சோம். ஆனா இப்ப 2 வாரமா என் வீட்டுக்காரர் அந்த நினைவே இல்லைன்றாரு. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ம்.
என் வீட்டுக்காரர் எந்த கோயிலுக்குமே அவ்வளவு சீக்கிரம் போகவும் மாட்டாரு, போகணும்னு நினைக்கவும் மாட்டாரு. ஆனா அம்மாவை பார்க்கணும் போது முன்னாலே வா போலாம் அப்படின்னு அவரா எடுத்து என்னையும் கிளப்பி கூட்டு வராரு. அது வரைக்கும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
நாங்க கண்டிப்பா அம்மாவுக்காகவே நாங்க வாழ்வோம், அம்மா புகழ பாடுவோம்.
ம்.
எனக்கு அம்மா நல்ல வழியை காட்டியிருக்காங்க. அது போல நீங்களும் அம்மாவை நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். எனக்கும் நல்லதே நடக்கும்.